Hi friends, welcome to Yashikar. நம்மளோட ஜீ தமிழ் ரீசெண்டாக ரெண்டு புது சீரியல்ஸ் வந்து ரீமேக் பண்ணி லான்ச் பண்ண இருக்காங்க. நாளையிலேருந்து இந்த ரெண்டு சீரியல்ஸ் வந்து லான்ச் ஆக போகுது. ஒன்று வந்து நானே வருவேன் அப்படின்ற சீரியல், இன்னொன்று லக்ஷ்மி கல்யாணம் அப்படிங்கிற சீரியல். மே 27லேருந்து திங்கள் முதல் சனிக்கிழமை வரை வந்து இது டெலிகாஸ்ட் ஆக போகுது. நானே வருவேன் சீரியல் வந்து மதியம் 3 மணிக்கு வந்து டெலிகாஸ்ட் ஆக போகுது. லக்ஷ்மி கல்யாணம் இரவு 10:30 மணிக்கு டெலிகாஸ்ட் ஆக போகுது. ரெண்டுமே ரீமேக் சீரியல். கண்டிப்பாக ரீமேக் சீரியல் அப்படின்னாலே நல்லாவே ஓடும். பாலிமர்லேயும் சரி, ஜீ தமிழ்லையும் சரி. பாப்போம் வெயிட் பண்ணி. அப்புறம் இன்னும் ஒரு New entry யும் வந்திருக்காங்க ஒரு சீரியலில். அதை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நினைத்தேன் வந்தாய் அப்படின்ற ஒரு சீரியல் ஜீ தமிழில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்கு. இதில் தான் ஒரு New entry வந்திருக்காங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு ட்ராக் தாங்க இப்போ போயிட்டுருக்கு. நம்மளோட ஹீரோ இருக்கார் இல்லையா, எழில், அவங்களோட மனைவி வந்து இறந்துட்டாங்க. அந்த ஒரு இது வந்து காமிச்சிட்டு இருந்தாங்க இந்து. அந்த கேரக்டர் வந்து மறுபடியும் ஒரு ஆவி கேரக்டரில் வந்து சீரியலில் என்ட்ரி கொடுத்துருக்காங்க கீர்த்தனா. உண்மையிலேயே நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு இதுவுமே. இந்த சீரியலில் New entry யாக ஒருத்தவங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொன்ன இல்லையா, அக்ஷயா. ஜீ தமிழ் சீரியல்ஸில் ஆல்ரெடி நடிச்சிருக்காங்க அக்ஷயா. மறுபடியும் இப்போ வந்து நினைத்தேன் வந்தாய் சீரியலில் வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. கீர்த்தனா, அக்ஷயா ரெண்டு பேரையுமே மறுபடியும் சீரியலில் பார்க்குறதுல ரொம்பவே சந்தோஷம். ஆனால் மறுபடியும் கீர்த்தனாவோட என்ட்ரி வந்து ஆவியாக வருவாங்க அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை. நல்லா இருக்குது பார்க்குறதுக்குமே.